அவையை வணங்கி மகிழ்கிறேன். நம்முடைய ஞாலம் அமைப்பின் செல்ல அப்பா ரெட்டியார் வராததனால் அண்ணன் புதுக்கண் தலைமையேற்றிருப்பது ரொம்ப பொருத்தம். அப்பா வராத இடத்துல அம்மாவோட குறிப்பிட்டாங்க, அண்ணன் என்று குறிப்பிட்டுகிறீர்கள். அண்ணன் வந்திருக்கிறார். நாங்கள் உங்களை கௌரவிப்பது தவிர காலம் உங்களை எப்படி கௌரவித்திருக்கிறது? தலையில் வெள்ளி முடி சூட்டி இருக்கிறது. தேன் போல பேசுகிறீர்கள். அந்த தேன் பட்டு தான் அந்த மீசை எப்படி ஆகி இருக்கிறது, வெளுத்திருக்கிறது. உங்கள் உடையை பார்த்தால் உங்கள் உள்ளத்தை சொல்லிவிடலாம். இப்படி முடி, மீசை, உடை எல்லாமே வெள்ளை. உங்களிடம் பேச்சுக்கு கூட நிழல் தவிர கருப்பு என்று எதுவுமே இல்லை. உங்களை பாராட்டி வணங்கி மகிழ்கிறேன். சாதாரணமாக இந்த சதைக்கண் இந்த ஞானத்தை காட்டும், இந்த ஞானத்தையும் காட்டும். நம் அனைவருக்கும் அமைந்திருக்கிற இந்த சதைக்கண் ஞானத்தை காட்டும். ஆனால் புதுக்கண், it is new vision, ஞானத்தை கூட்டும். அதனாலேதான் அவர்கள் சொல்லுகிறார்கள், தானம் செய்யுங்கள், தர்மம் செய்யாதீர்கள் என்கிற ஒரு கருத்தை வழிவைக்கின்றார்கள். அன்னாரை வணங்கி மகிழ்ந்து வரவேற்கின்றேன். இங்கே நூலை வெளியிட்டு நம்முடைய பேராசிரியர் முகிலையார் அவர்களை சொல்ல வேண்டும். இலக்கிய உலகத்தில் அவர் ஒரு பெயரால மரம், அடையார் ஆலமரம் அல்ல, யாரும் அடையும் ஆலமரம். ஏனென்றால் அந்த ஆலமரம் எத்தனை இலக்கிய விழுதுகளை இந்த பகுதியில் வளர்த்து விட்டிருக்கிறது. சிறுகதை நூல்கள், கவிதை நூல்கள் மற்றும் அவரவர்களுடைய திறமைக்கு ஏற்ப எத்தனை காப்பிய நூல்களை எல்லாம் படைப்பதற்கு முழு காரணமாக இருக்கிற எங்கள் சகோதரர் பேராசிரியர் முகிலையார் அவர்களை நான் வணங்கி மகிழ்கிறேன். இந்த நூலை வெளியிட்ட அம்மையார் லதா ரவிச்சந்திரன், புலி பூனை என்றெல்லாம் கூட உதாரணம் சொன்னார்கள். கட்டளை கலித்துறையில எட்டாயிரம் பாட்டை எழுதி வைத்துக் கொண்டு எப்பொழுது நூல் போடலாம் என்று தவித்துக் கொண்டிருக்கிறார் எங்கள் செல்லையா அவர்கள். கட்டளைத்துறை க கலித்துறையை அப்படி எழுத்தெண்ணி எழுதுவதிலே மிகச் சிறப்பான இடத்தை வகிக்கிறவர். இங்கே நூலை வெளியிட்ட நீங்கள் எத்தனை நூல் வெளியிட்டிருக்கிறீர்கள்? அப்படி போடுங்க. இன்று நீங்கள் இந்த நூல் வெளியிட்ட நேரம் அடுத்த மாதமே இந்த ஞானத்தில் ஒரு நூல் வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அமையும், அமைந்து விடும், கண்டிப்பாக அமையும். இன்றைய இன்னொரு கவியரங்க நிகழ்ச்சியும் இருப்பதனாலே நிகழ்ச்சிகளை விரைவாக முடிப்பதிலே நாம் கவனம் கொள்ள வேண்டும். இந்த நூலை வெளியிடுகிற அல்லது இதை பற்றி வாழ்த்து வாழ்த்து உரை வழங்குவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்காக பேராசிரியருக்கு நான் பெருமதிப்பும் நன்றியும் செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய கவி வேந்தர் செந்தமிழ் சித்தன் அவர்கள் ஒரு முப்பது ஆண்டுகளாக எனக்கு தெரியும். என் தம்பி தாராபாரதி, நான், இவர்களோடெல்லாம் கவிமுகில் என்றெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டு அமைத்த போது நம்முடைய செந்தமிழ் சித்தன் அவர்களும் கவிமுகிலும் தாராபாரதியினுடைய கடவுளை கடவுளிடம் நேர்காணல் என்கிற ஒரு பகுதியை, மிக சுவையான பகுதியை இவர்கள் இருவரும் நடித்தும் நடத்தியும் ரொம்ப சுவாரஸ்யமாக பல இடங்களிலே அவற்றை நடத்தி வெற்றிகரமாக செய்து கொடுத்தார்கள். அதற்கான நன்றியை அவ்வப்போதே தெரிவித்தேன் என்றாலும் இதை அதுக்கான ஒரு நேரமாக உங்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். சிந்தனை ஆற்றல் அதிகம் மிக்கவர். இவருடைய சிந்தனை ஆற்றலை எப்படி அடுக்கி வைத்தாலும், அதாவது ஒரு விதை விதைகளை ஓட்டைக்குள் கட்டி போட்டு விட்டால் விதை முளைக்காமலே போதும், அப்படி எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறார். எந்த யாரோ சொன்னாங்க இன்னும் அவருக்கான நேரம் வரவில்லை என்று. வாலியிடம் நான் என்னுடைய நூலை கம்பன் உலா என்கிற நூலுக்கு அணிந்துரை கேட்டு போனேன். அவர் அந்த அணிந்துரைகளை எழுதியிருந்தார். இவர் இன்னும் ஆஹ் சென்றிருக்க வேண்டிய உயரம் அதிகம், செல்வார் என்று வாழ்த்தினார். அப்படியேத்தான் அதை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். நீங்கள் சென்றிருக்க வேண்டிய உயரம் இன்னும் அதிகம், ஆகையினாலே உங்களுக்கு இன்னும் காலம் இருக்கிறது, கனிந்து வரும். நீங்கள் மிக இனிய கவிஞராக புகழ் வர இருக்கின்றீர்கள். அதற்கு அத்தாட்சியாகத்தான் இந்த புத்தகத்தை கொள்ள வேண்டும். உங்களுடைய இயல்பான பர்சனல் கொள்கைகள் வேறு இருக்கலாம், ஆனால் அதையெல்லாம் கூட இதிலே காட்டாமல் மிக அற்புதமாக இதை வடித்துக் கொள்வது. பன்னிரண்டு ஆழ்வார்களை பற்றிய வரலாறுகளை முதலில் உள்வாங்க வேண்டும். அதற்கு பிறகு அதை கவிதையாக்குவதிலே தன்னுடைய எண்ணத்தை செலுத்த வேண்டும். அப்படி செலுத்தியவர் தான் நம்முடைய செந்தமிழ் சித்தன் அவர்கள். எத்தனை கவிதை, எத்தனை கவிதை முறை, ஏதோ என் சீரில் ஒருத்தர் எழுதுவார், அரிசீரில் ஒருத்தர் எழுதுவார், அவ்வளவுதான். ஆனால் அத்து ஒரு கவிதையினுடைய அத்துணை வகைமைகளையும் ஒரே நூலில் பயன்படுத்தி எழுதியிருக்கிறார் என்றால் இவரை நாம் பாராட்டாமல் இருக்க முடியாது. அதிலும் பல பேர் தொட முடியாத, தொட விரும்பாத கட்டளை கலித்துறை போன்றவற்றை, வியநிலை சந்தம் என்கிற போன்றவற்றை எல்லாம் இப்படியெல்லாம் கேட்டு கூட இருக்க மாட்டோம். வியநிலை சந்தம், காவடி சென்று கேள்விப்பட்டிருக்கலாம். இப்படி பல வகையான சந்தங்களிலேயும் கவிதை வகைமைகளிலேயும் என் சீர், அறுசீர், எழுசீர், இத்தனை சீர்களிலே எல்லாம் இவர் தமிழுக்கு சீர் கொடுத்திருக்கிறார் இந்த நூலின் மூலமாக. இவரை நாம் பாராட்டித்தான் தேர வேண்டும். அப்படியே நீங்கள் நெல்லைக்காரர் என்பதனாலே இயல்பிலேயே நீங்கள் சைவரா இல்ல குடும்பம் உங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் உங்கள் குடும்பம் சைவ குடும்பம். அதைத்தான் இங்கே நம்முடைய அணிந்துரை வழங்கிய ஜெகத் ரட்சகன் வைணவ ஆற்றலாளர் எழுதியிருக்கிறார். அதிலே கூட பாருங்கள், காப்புச்செய்யுள் எழுதுவதிலேயே நீங்கள் கொஞ்சம் வித்தி காட்டிவிட்டீர்கள். ஏனென்றால் இவர் சைவர் என்பதை வைணவ இலக்கியம் எழுதுகிறார். கம்பர் கூட சைவர் தான், சிவச்செல்வர் தான். ஆனால் அவர் எழுதியது வைணவ இலக்கியம். அதே போல வைணவ இலக்கியத்தை இவர் எழுதுகிற போது கூட காப்பியத்திலே என்ன சொல்லுகிறார்? தன்மதி வெண்ணிற நீரணிந்தான் மைத்துனன். ஏங்க கண்ணனோ கிருஷ்ணனோ நேரா சொன்ன நாங்க ஏத்துக்க மாட்டோமா? அப்படி சொல்லும் போது கூட அவங்க மாமாவை கூட்டின்னு வந்து கையை பிடிச்சு விட்டு அந்த சைவத்தை முன்னிலைப்படுத்தி நீங்கள் இங்கே சொல்லி இருக்கிற அழகு காப்பு செய்யுளிலே காப்பு கட்டி கொள்ளுகிறது என்றால் இன்னும் மற்ற இடங்களிலே நம்மாழ்வாரை பற்றி எழுதுகிற போது நம்மாழ்வார் தான் ஆழ்வார்களிலேயே முதன்மையானவர், வைணவ குலகுரு என்று போற்றப்படுகிறவர். நாலாயிரம் பாடல்களிலே இரண்டாயிரத்தி நானூறு பாடல்களுக்கு மேல் அவர்தான் எழுதியிருக்கிறார். அவரை அடுத்து நம்முடைய திருமங்கை ஆழ்வார் இரண்டாயிரத்தி இருநூத்தி சென்று இருக்கார், அவ்வளவுதானே. ஆனால் இவர் நீங்கள் அந்த செய்யுள் வகுத்து கொடுத்திருப்பதிலே அடுத்த பதிப்பிலே நீங்கள் இவருக்கு இன்னும் கொஞ்சம் செய்தி சேர்க்க வேண்டும் என்ற நம்மாழ்வார் நம்மாழ்வாருடைய கதை மிகப்பெரிய கதை. இந்த என்ன சிந்தில் எடுத்துட்டு இருக்காரு, காவடி சிந்தில் எடுத்துட்டு இருக்காரு. கருமுகில் சுழன்று பெருமழை உணர்ந்து பொதிகை தவழும் பொருணை உயிர் நதியென நடக்கும் கருணை. அது கூடவே அப்படியே அப் அண்ட் டவுன் மேல போயிட்டே இருக்கும் நாமளும் அந்த காவடி சிந்திலேயே. வகுளாபரணன் ஆதிநாதன் அமர்ந்தான் பரணி கரையை தினமும் அவன்தான் அடியவர் கிரையே. மிக அற்புதமான இந்த காவடி சிந்து வெட்டில் நம்மாழ்வாருடைய முழு கதையையும் கொண்டு வந்திருக்கிறீர்கள். அதிலே பாருங்கள், கவிஞருக்கு எண்ணும் எழுத்தும் கண் போல இருக்கிறது, எல்லாருக்கும் உண்டுதான் என்றாலும் இவர் அதை செய்யுளிலே பயன்படுத்தி இருக்கிற அழகு பாருங்க. நம்மாழ்வாருடைய வயசு, நம்மாழ்வார் அதை வாழ்ந்த காலம், அவர் எந்தெந்த தலங்களுக்கெல்லாம் சென்றார் என்றதெல்லாம் கூட அவர் எப்படி கணக்கில் எழுதுகிறார். ஐந்தேழு தலங்கள் சென்று ஐந்தேழு ஆண்டுமே வாழ்ந்து, ஐந்தேழு தலங்கள் சென்று ஐந்தேழு ஆண்டுமே வாழ்ந்து நின்றார். ஐயர் முப்பத்தஞ்சு தலங்களுக்கு போனார், முப்பத்தஞ்சு வருஷம்தான் வாழ்ந்தார். நம்மாழ்வார் பாட ஆரம்பிக்கிற போதே பதினாறு வயசு, பத்தொன்பது வருஷம் தான் அவர் பாடினார். முப்பத்தி ஒன்பதாவது வயசுல அவர் முக்தி நிலை அடைந்து விட்டார். அதை இப்படி சொல்லுகிறார். இன்னும் அடுத்து ஐந்தேழு தலங்கள் சென்று ஐந்தேழு ஆண்டுமே வாழ்ந்து நின்றார் மாறன், நம்மாழ்வாருடைய பெயர். எட்டு பெயருடன் சென்றார். அது என்ன எட்டு பெயருடன்? அந்த எட்டு பெயர் என்பது ஓம் நமோ நாராயணாவா அல்லது நம்மாழ்வாருக்கு உள்ள அடுத்த எட்டு பெயர்களா? இந்த ஸ்லேடை வகையிலே இந்த இடத்தை அமைத்துக் கொடுத்திருக்கிறார். மிகவும் நான் பாராட்டுகிறேன். ஏனென்றால் நம்மாழ்வாருக்கு நம்மாழ்வார் என்ற பெயரை தவிர எட்டு பெயர்கள் உண்டு.
அதே போல அவர் அந்த நமோ நாராயண ஓம் நமோ நாராயணா என்கிற எண்ணெழுத்து மந்திரத்தோடு அவர் மேலே சென்றார் என்பதையும் குறிக்கும் வகையில், எட்டு பெயர்களோடு சென்றார் என்பதையும் குறிக்கும் வகையில் முப்பத்தைந்து தலங்களை முப்பத்தைந்து வருடத்தில் வாழ்ந்து பார்த்தார் என்பதையும் மிக அழகாக குறிப்பிட்டிருக்கிறதை நாம் பாராட்டித்தான் ஆக வேண்டும். பேயாழ்வாருக்கு, அதாவது இன்றைக்கு நம்ம பேசுகிற மொழி ஆங்கில கலப்பு அதிகமாக இருக்கிறது. இதற்கு முன் கொஞ்சம் காலத்திலே சம்ஸ்கிருத கலப்பு அதிகமாக இருந்தது. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்பதை பேயாழ்வார் வரலாற்றை, பேயாழ்வார் தன்னை பெருந்தமிழன் என்று சொல்லிக் கொண்டவர். அப்படிப்பட்ட பேயாழ்வாருடைய வரலாற்றை எழுதுகிற போது இந்த தமிழிலே இந்த பிரவாளம் எப்படி வந்தது என்பதை சொல்லுகிற போது இந்த ஒரு வரியை குறிப்பிட்டிருக்கிறீர்கள், மிகவும் பாராட்டு. பல்லவர் ஆட்சியில் பைந்தமிழ் குன்றி பின் மாறியது என்கிற ஒரு வரலாற்று செய்தியை, தமிழ் எங்கே தன்னுடைய நடை மாறியது என்பதற்கான காரணத்தை சொல்லி இருக்கிறீர்கள். மற்றபடி பேயாழ்வாருடைய வரலாற்றை மிக அருமையாக சொல்லியிருக்கிறீர்கள். பேயாழ்வாரை பேயாழ்வார் நம்முடைய திருமழிசை ஆழ்வாரை வைணவராக மாற்றுவதற்கு, வைணவராக மாற்றியவருக்கு திருமழிசை ஆழ்வார். அவர் பூர்வீகத்தில் இவர் சிவவாக்கியார், பெரிய சைவர். தான் கற்ற கல்வியினால் கர்வம் மிக கொண்டு அனைத்து மதத்தாரையும் சாடி திரிந்தவரை பேயாழ்வார் பாத்திகரை நாம் வழிக்கு கொண்டு வர வேண்டுமே என்று வாத பிரதிவாதங்கள் பண்ணுகிற போது அந்த வாதங்களை மிக அருமையாக எழுதியிருக்கிறார். பாராட்ட வேண்டிய மாதம் வாதம், மதவாதம், திருமழிசையார் பிடிவாதம், இது அதுதான் விவாதம். இந்த விவாதம் மிக அருமையாக பண்ணியிருக்கிறீர்கள், அதை நான் பாராட்டுகிறேன். உருகார் மனதை சிவா சிவாய நமவென்று ஐந்தெடுத்தால் உருக்கும் சிவத்தை பரம்பொருள் இல்லைன்னு சொல்லுவீரோ கேட்கிறார் சிவவாக்கியர் என்கிற திருமழிசை ஆழ்வார். சிவனை உணர்வை பொருள் பரம்பொருள் இல்லைன்னு சொல்லவில்லை. அதுக்கு பேயாழ்வார் சொல்றாரு, புவனம் படைத்து உயிர்கள் படைத்தவன் மாதவனே என்பதற்கான காரணங்களை எல்லாம் சொல்லி அவரை திருமழிசை ஆழ்வாராக மாற்றுகிற பெரிய சாதனையை செய்கிறார். இப்படி மதமாற்றம் செய்வதிலே முதல் முதல் நம்ம பேயாழ்வாரைத்தான் குறிப்பிட வேண்டும் என்பதை நாம் கொண்டாடலாம். அதே போல வியநிலை சிந்து, சிந்து நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். வியநிலை சிந்து என்று ஒரு சிந்து பூதத்தாழ்வாருக்கு ஏற்றார். ஏனென்றால் பூதத்தாழ்வாரே ஒரு வியப்பாக வாழ்ந்த மனிதர். அவருக்கு நீங்கள் வியநிலை சிந்து எடுத்து கோர்த்தது தெரிஞ்சோ தெரியாம நல்லா பண்ணிருக்கீங்க பொருத்தமா. செழுங்கதிர் உதித்திடும் பெருங்கடல் மல்லை பழந்தமிழ் கதை பல உரைத்திட மகிழுறும் மறை தரும் இரதம் பல கற்சிலை என நிலை தரும் மகிழ்வு. இதுதான் வேநிலை சிந்து. இப்படியாக இந்த இருபத்தி ஓரு பாடல்களின் மூலமாக அவரை பூதத்தாழ்வாருடைய வரலாற்றை மிக அற்புதமாக விளக்கி இருக்கிறார். திருமாலினுடைய மூன்று வண்ணங்களை சொல்வார்கள். நின்ற வண்ணம், கிடந்த வண்ணம், நடந்த வண்ணம் என்று. இங்கே எதை ஒரு பாட்டில் குறிப்பிட்டிருக்கிறீர்கள்?
இருந்தவன், நின்றவன், இருந்தவன், இருந்தவன்.
புரியல.
நின்ற வண்ணம், கிடந்த வண்ணம், இருந்த வண்ணம்.
இருந்தவன் அமர்ந்த உட்கார்ந்தது.
ஆமா, இருந்த வண்ணம்.
ஆமா ஆமா, அதை அழகாக இந்த பாட்டிலே சொல்லியிருக்கிறீர்கள். கிடந்த வண்ணம் அரங்கம், நீ நின்ற வண்ணம் வெங்கடம், நடந்த வினைகள் தீர்த்திடும் திரு நீர்மலை உட்கார்ந்த இடம் நீ, ஆமா திருநீர்மலை அருளை காட்டிடுமே என்று இந்த ஒரு பாடலில் திருமாலினுடைய மூன்று வண்ணங்களையும் நிலைகளையும் அந்த ஸ்தலங்களையும் நீங்கள் இங்கே குறிப்பிட்டிருக்கிறீர்கள். இந்த நேரிசை வெண்பாவை எல்லாமே நீங்கள் அந்தாதி வகையிலே கொண்டு போயிருக்கிறீர்கள். ஏனென்றால் முதலாழ்வார்கள் மூன்று பேருமே அந்தாதிகள் எழுதியவர்கள் தான். அதாவது ஒரு வெண்பாவினுடைய ஈற்று சொல் அடுத்த வெண்பாவினுடைய ஆரம்ப சொல்லாக வரும். இந்த நீங்கள் ரொம்ப அருமையாகவே செய்திருக்கிறீர்கள். அதை ஒரு பிழை கூட அதில் நம்மால் காண முடியவில்லை. அப்படி இருக்கிற போது அந்த மூன்று முதலாழ்வார்களுமே உங்களுக்கு ஆசீர்வாதம் தருவார்கள். ஏனென்றால் அவர்கள் மூன்று பேருமே வெண்பாவிலே, அதாவது அந்தாதியிலே எழுதி முடித்தவர்கள். அதுக்கு என்ன சொல்றோம்? அத்தியும் ஆஹ் பொய்கையாழ்வார் காஞ்சிபுரத்தில் பிறந்தவர். அத்தியும் காஞ்சியும் மென்மலர் சோலையும் துத்தியும் தும்பையும் பூத்திருக்க தனிச்சொல் புத்தியில் வந்துரையும் ஞானமும் கல்வியும் பக்தியும் தந்திடுமே காஞ்சியில் நன்று. அது முடிகிற சொல். அடுத்த சொல் நன்றொன்று நாரணன் நாமமே ஆயினும் என்று தொடங்குகிறார். இப்படியாக இந்த பாடல்கள் முழுவதையுமே இவர் கொண்டு சேர்க்கிறார். நீங்கள் திருவெக்காவுக்கு ஒரு மங்களாசாசனம் செய்திருக்கிறீர்கள். அந்த பாட்டு அருமையா இருக்கு. திருவெக்கா நம்முடைய பொய்கையார் பிறந்த ஊர் காஞ்சிபுரத்துல, அந்த வேகவதி ஆற்றுக்கு பக்கத்துல. அதுக்கு என்ன பண்ணிருக்கீங்க? அழகா சொல்லிருக்கீங்க. கேட்கும் ஒலியெல்லாம் வேங்கடவா உன் நாமம், ஆட்கொள்ள நோக்கும் திசையெல்லாம் வாட்டடங்கள் தனிச்சொல், பொற்பாதம் தோன்றும் அடியார்கள் சேர்த்திடும் நற்பாத வெக்காவில் என்று இந்த பாட்டை அந்த வெக்காவிலேயே ஒரு கல்வெட்டை போட்டு வைக்கலாம். அப்படி அந்த திரு திருத்தலத்திற்கு நீங்கள் எழுதி கொடுத்திருக்கிற இந்த பாட்டு ஒரு மங்களாசாசனம் செய்தது போல. திருமங்கையாழ்வார் எங்க போனாலும் எல்லா தலத்தையும் மங்களாசாசனம் பாடுவார். அப்படி இந்த பாட்டை நான் பார்க்கிறேன். திருப்பாணாழ்வார் பத்து பாட்டு தான் பாடினாரு, பிளஸ் ஒண்ணு பதினொன்னு இல்லையா? அவருக்கு நீங்க என்சிஆர் விருத்தத்துல அதே பத்து பாட்டு தான் வச்சிருக்கீங்க. அது தெரிஞ்சு வச்சீங்களா தெரியாத வச்சீங்களா தெரியல, ரொம்ப அருமையா இருக்கு. அப்படிதான் செய்திருக்கீங்க, நல்லா இருக்கு. அடுத்ததாக இங்கே தொண்டரடி பொடியாழ்வார். தொண்டரடி பொடியாழ்வார் என்பவர் தெரியும், விப்ர நாராயணன். அவர் வந்து நான் ஒரு துறவியாக போகிறேன், வீட்டிலே கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னாங்க, அது வேணான்னுட்டு துறவியா வந்தேன். துறவியா வந்த இடத்துல வேறு உறவுகளை கொள்ள ஆரம்பித்து விட்டார். அப்படியாக தேவதேவி என்கிற ஒரு தாசியின்பால் தன்னுடைய மனத்தை அவர் விட்டதினாலே அவர் தன் நிலை தாழ்ந்து மிகவும் சிரமப்பட்டார். ஆனால் இறைவனே இறங்கி வந்து அவரை மீட்டெடுத்தான் என்பதெல்லாம் கதை. இதிலே ஒரு சொல், கவிஞர்கள் பொதுவாகவே சொல் ஆட்சியிலும் சொல் ஆராய்ச்சியிலும் ரொம்ப அதிகம் விருப்பம் உடையவர்கள். அவ வந்து தாசிங்கிறது தெரியும். அதுக்கு நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க? தான் மறந்து வாழ முடியாமல் தேவதேவி வீண் பழி காட்டி விரட்டிய ஊன் விலை தாயை. என்ன சொல்லு சார் அது? ஒரு உடம்புக்கு விலைன்னு சொல்றதை எவ்வளவு அழகா சொல்லியிருக்கீங்க. ஒரு வேசி என்பவள் உடம்புக்கு விலை வைக்கிறவள் தானே, விலை மகள் தானே. அதை அப்படி சொல்லாமல் என்ன தமிழில் அழகாக ஊன் விலை என்ற சொல்லோடு பொருத்தி இருப்பது மிக அற்புதமாக இருக்கிறது. இப்படி பல இடங்களிலே பல சொற்களை நீங்கள் புது சொற்கள் செய்திருக்கிறீர்கள். ஆஹ் எப்படி ஷேக்ஸ்பியர் இங்கிலீஷுக்கு நிறைய மொழியில வார்த்தைகள் எல்லாம் கொடுத்தானோ அது போல நீங்களும் கூட ஒரு நாலஞ்சு வார்த்தைகளை பார்த்தேன். ஒரு புஸ்தகத்தை அது போதும். ஒரு கவிஞன் அவ்வளவு தானம் தானம் பண்ணா போதும். தர்மம் இல்லைங்களா, இது தானம். ஏன்னா மொழி தானம்ங்கிறது பெரிய விஷயம். அப்படி அவங்க மனசுல தோன்றிய அந்த சொற்களை எல்லாம் அவர்கள் மொழிக்கு கொடையாக கொடுக்கிறார்கள் என்றால் இந்த கொடைஞர்களை எல்லாம் நாம் பாராட்டத்தானே வேண்டும். திருமழிசை இன்னொரு அதே போல இன்னொரு சொல் அழகு, குலசேகர ஆழ்வார் அவருடைய கவிதையில வரும். அது என் சீர் விருத்தம். ராவணன் செய்கிற கொடுமைகளை எல்லாம் குலசேகர ஆழ்வாருக்கு எப்பவுமே அந்த சொற்பொழிவுகள், இந்த வைணவ பிரவசனங்கள் எல்லாம் கேட்பது பிடிக்கும். அப்படி கேட்கிற போது இதுல இவர் சொல்லுகிறார், தீவினை செய்த ராவணன் இலங்கை தீவினை சுற்றி தேடிய அனுமன். ஒரே தீவினை, ஒண்ணு தீவு, இன்னொன்னு தீவினை. தீவினை செய்த ராவணன் இலங்கை தீவினை சுற்றி தேடிய அனுமன். ரெண்டு பேருடைய ஆக்டிவிட்டி, ஆனா ஒரே வார்த்தை எவ்வளவு பொருள் தருது. இப்படித்தான் நான் ஒரு தடவை கம்பன் உலாவில கவியரங்கத்துல பாடினேன். அனுமன் வந்து இலங்கையை எரிச்சிட்டு வந்துட்டான். அதுக்கு நான் பாடுறேன், தீவாய் கிடந்த இலங்கை தீவாய்ப்பட்டதேன், தீவாய் கிடந்த இலங்கை தீவாய்ப்பட்டதேன், ராவணன் தீவினை எரித்தது அந்த தீவினை. இது நான் பாடி பதினோரு வருஷம் ஆச்சு, பதினோரு பன்னெண்டு வருஷம் ஆச்சு. ஏனென்றால் ஆஹ் பொதுவாகவே கிரேட் மென் திங்க் அலைக்ன்றது மட்டும் இல்லை, great poets also think alike. நான் பன்னெண்டு வருஷம் முன்ன நினைச்சதை நீங்க அழகா இங்க ரிஃப்ளெக்ட் பண்றீங்கன்னா எவ்வளவு நீங்க சிந்திக்கிறீங்கன்றது பெரிய விஷயம் இல்லையா? சொற்களை வைத்தும் சிந்திக்கிற அந்த அருமை தம்பியை நான் மிகவும் பாராட்டுகிறேன்.
ஒரு தத்துவம் ஆடி ஆண்டாள் கதையில முடிஞ்சு போச்சு, என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் தான். ஆடி திங்கள் பூரம் உதித்து சூடி கொடுத்து சுடற்கொடி ஆனார். தேடித் திரியும் கன்றினை போல. இந்த உவமை புதுமை. ஏனென்றால் சைவம் எப்படி சொல்லுகிறது? பசுபதி என்று சொல்லுகிறது. அவர்களுடைய சித்தாந்தம் பசு பதி சொல், அதாவது பதியை தேடி செல்லுகிற பசு, ஆன்மா என்பது பசு, ஆண்டவன் என்பது பதி என்று கொண்டு வரும். ஆனால் இங்கே வைணவத்திலே இது பயன்படுகிறது. ஆனால் நீங்கள் இந்த உதாரணத்தை உவமையை தெரிந்து பயன்படுத்தினீர்கள் என்றால், அப்படி இல்லை தெரியாமலே பயன்படுத்தியிருந்தால் ரொம்ப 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 உங்களுக்கு வணக்கத்தை சொல்லுகிறேன். ஏனென்றால் இங்கே வைணவத்திலே பசு கன்று என்றுதான் கொள்ளுகிறார்கள். அங்கே பதி பசு, இங்கே பதி பசு கன்று. சைவ தத்துவத்தை கொண்டு இங்கே ஒரு வைணவ தத்துவத்தை நீங்கள் இணைத்து காட்டியிருக்கிறீர்கள். இந்த சமய பொறையும் ஒற்றுமையும் என்னாலும் இருக்க வேண்டும் என்பதை சொல்லி நாம் வாசகர்களாக நாம் படிக்கிற போதும் கூட இந்த சிந்தனைகளை எல்லாம் நம்மோடு நாம் விசுவாசித்துக் கொள்ள வேண்டும் என்பதாக சொல்கிறேன். ஒரு சந்த கவிதை. மனக்கவலை தணிக்க வரும் வளர்பதிகை மலை திகழும் மலர் மணக்க நடந்து வரும் உயிர் நதியே, குணத்தில் உயர் குலத்தவரின் மரத்தமிழர் அகத்தரத்தை வளர்த்து வரும் திசைக்குமரி வரலாறே. சொற்கள் எப்படி பாருங்க, ஒன்னோட ஒண்ணு போட்டுன்னு போட்டீங்கன்னா மலைவடி கடாமனு ஒரு இருக்கு. அதனுடைய அந்த வார்த்தை சொல்லெடுக்கைகள்லாம் ஓடுறது எப்படி இருக்கும்னா அப்படி இருக்குமா. அதாவது கற்களுக்கு இடையிலே அந்த தண்ணீரானது போகிற சலசல போடு இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். திருநிலையம் கரெக்டு தானே? நீங்க சொன்னா சரி. ஆகையினால மாலை கட்டி திருமாலை கட்டியவர் பெரியாழ்வார். மாலை கட்டி அதன் மூலம் திருமாலை கட்டியவர் பெருமாள். அதே மாலை கட்டி தன் பெண்ணை திருமாலை கட்ட வைத்தவர் அதே பெருமாள் தான், அதே பெரியாழ்வார் தான். இதை மிக அற்புதமாக இந்த கவிதையிலே நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள். ஆனால் ஏன் இந்த இடத்துல உமையவளே என்ற சொல் வந்தது என்று எனக்கு தெரியவில்லை. பக்கம் எண்பத்தி ஒன்பதுல பெரியாழ்வார்ல முதல் பாட்டுல ரெண்டாவது தனிச்சொல், அப்புறம் பார்த்துக்கலாம். ரைட்டா? சரி, நல்லது. அருமை அருமை சார், எல்லாமே நல்லா அருமைன்னு சொல்லினா போனா ஒரு திருஷ்டிக்கு ஒரு புள்ளியை வச்சுட்டு போகணுமே இல்லையா? அதை நீங்களே யோசிப்பீங்களா இல்லையா? மதுரை கவி ஆழ்வாருக்கு முப்பத்தாறு பாட்டு சார், அப்புறம் பார்த்துக்கலாம். மதுரை கவி ஆழ்வாருக்கு முப்பத்தி ஆறு பாட்டு வச்சிருக்கீங்க. அது ஒவ்வொன்றும் எண் அதான் எண் சீர் விருத்தம் இருநூத்தி எண்பத்தி எட்டு வரி வச்சிருக்கீங்க. நம்மாழ்வாருக்கு நூத்தி அறுபத்தி எட்டு வரி தான் வச்சிருக்கீங்க. வரி முக்கியம் இல்லை என்றாலும் கூட நீங்கள் அடுத்த இதுல பார்க்கிற போது நம்மாழ்வாருக்கு கொஞ்சம் சேர்த்து இணைக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். மிக அற்புதமான ஒரு நூலை தமிழ் உலகத்திற்கு படைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் தொகுக்க நாதமுனிக்கு நல்வழி மதுரகவிதான் காட்டினார் என்கிற ஒரு செய்தியை நீங்கள் இதிலே பதிவு செய்திருப்பது மிக்க மகிழ்ச்சி. நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் அவர் நம்ம நாதமுனிகள் தான். அவருக்கு எப்ப ஆரம்பிச்சதுன்னா, அவர் இங்கே வருகிற போது மதுரகவி ஆழ்வாரை பார்த்து அதுக்கப்புறம் நம்மாழ்வாரே நேராக தோன்றி தன்னுடைய அத்துணை பாடல்களையும் அவருக்கு விஷயதானமாக செய்கிறார். அதன் மூலமாகத்தான் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் அமைந்தது என்பதை சூசகமாக சொல்லியிருக்கிறீர்கள். மிக்க மகிழ்ச்சி. சைவ சித்தனாய் இருந்த சிவவாக்கியனை எப்படி பேயாழ்வார் ஒரு திருமிசை ஆழ்வாராக மாற்றினாரோ அல்லது அவர் மூலம் அவர் மாறினாரோ அப்படித்தான் உங்களையும் நான் பார்க்கிறேன். வணக்கம், வாழிய நலம். இன்னும் இதை போன்ற அருமையான காப்பிய நூலுக்கான அத்தனை முன்னெடுப்புகளும் இந்த நூல்களில் இருக்கின்றன. பிசிறில்லாத வரலாறு, ஆற்று நடை போன்ற ஒழுக்கான கவிதை நடை. ஆகையினாலே நீங்கள் அடுத்து ஒரு காப்பியம் கூட முயலலாம் என்று சொல்லி வாழ்த்தி இடம் சார்கிறேன். வணக்கம்.